إن الحمد لله نحمده ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய நமது தலைப்பு தொழுகையில் கண்குள் கண் குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஆறு காரணிகள். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஆறு காரணங்களை குறிப்பிடுகின்றார்கள். அதில் என் அருமையான சகோதரர்களே, அவர்கள் முதலாவது குறிப்பிடுகின்ற போது, அதாவது ஒரு அடியானுடைய தொழுகையில் கண்குளிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற, உள்ளத்துக்கு மன நிம்மதியை தருகின்ற ஆறு விடயங்கள் உண்டு என்று அவர்கள் குறிப்பிட்டுவிட்டு, அதில் முதல் விடயமாக எதை சொல்கிறார்கள் என்றால் அல் இஹ்லாஸ், உள தூய்மை. ஒருவர் தொழுகையில் படைத்த ரப்புக்கு முன்னால் நிற்கின்றார். கிப்லாவை முன்னோக்கியவராக தனது இரு கரங்களை உயர்த்தி அல்லாஹு அக்பர் என்று அவர் கூறி இடது கையின் மீது வலது கையை வைக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, அப்ப அல்லாஹ்வுக்காக இஹ்லாஸாக இந்த தொழுகையை அவர் ஆரம்பிக்கின்றார். எனவே எந்த அளவு ஒருவருடைய தொழுகையில் இஹ்லாஸ் என்பது பேணப்படுமோ அந்த அளவு அந்த தொழுகை அவருக்கு கண்குளிர்ச்சி அளிப்பதாக அளிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே அவர் அந்த தொழுகையின் மூலம் இறைவனுடைய முஹப்பத்தையும் இறை நேசத்தையும் இறை அன்பையும் அவர் நோக்கமாக கொண்டு தொழுகின்றார். இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டுமென்ற அந்த உன்னத நோக்கத்தோடு அவர் தொழுகையை நிறைவேற்றுகிறார். அவர் உலகியல் ரீதியான எந்த ஒரு நோக்கமும் அந்த தொழுகையிலே கிடையாது. இப்படி ஒருவருடைய அந்த தொழுகை அமைந்து விடுகின்ற போது அல்லாஹுடைய அருளை ஆதரவு வைத்தவராக, அவனது தண்டனையை பயந்தவராக, இறைவனுடைய மன்னிப்பை ஆதரவு வைத்தவராக, அவனுடைய அந்த நற்கூலியை தொழுகைக்குரிய நிறைவான கூலியை ஆதரவு வைத்தவராக அவர் தொழுகின்ற போது நிச்சயமாக அந்த தொழுகை அவருக்கு கண்குளிர்ச்சி அளிக்கக்கூடிய தொழுகையாக மாறும். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த விடயம் இதில் முதன்மையான விடயம். ஏனென்றால் ஷைத்தான் என்ன செய்வான்? ஒருவரை தொழுகைக்கு வரவிடாமல் தடுப்பான். அதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்வான். தொழுகைக்கு வந்துவிட்டால் அடுத்து அவன் எடுக்கக்கூடிய முயற்சிதான் அந்த இஹ்லாஸிலே பாதிப்பை ஏற்படுத்துவது. இஹ்லாஸில் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வேலையை அவன் செய்வதற்கு முற்படுவான். எனவே அன்பிற்குரியவர்களே, நமது தொழுகையை யார் பார்த்தாலும் நாம் அவர்களுக்காக என்ற அந்த எண்ணத்தை ஏற்படுத்திவிடக் கூடாது. நாம் அல்லாஹ்வுக்காக நான் இதை நிறைவேற்றுகின்றேன் என்ற அந்த தூய்மையான எண்ணம் தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுக்கும் வரை இருக்க வேண்டும். இஹ்லாசோடு அந்த தொழுகையை அவர் நிறைவேற்ற வேண்டும். நறுமையான சகோதரர்களே, இது தொழுகையுடைய கண்குளிர்ச்சி காண முதலாவது காரணியாக இமாம் அவர்கள் இங்கு அடையாளப்படுத்துகிறார்கள். நாம் பார்க்கின்றோம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செய்திகள்ல சொல்றாங்க. பல செய்திகள்ல ஒருவர் தொழுகையை உள்ளச்சத்தோடு அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுகின்ற போது என்ற செய்திகள், அவரது உள்ளமும் அவரது முகமும் தொழுகையில் இருக்கக்கூடிய நிலையில், இவ்வாறு பல செய்திகள்ல இந்த இஹ்லாஸ் மிக அழுத்தமாக சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். எனவே இது இதனுடைய முதல் அம்சம். தொழுகையில் நாம் கண்குளிர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்வதற்கான முதல் அம்சமாக இமாம் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். இரண்டாவது, என் அருமையான சகோதரர்களே, அவர் அந்த தொழுகையை படைத்த ரப்புக்காக அவர் உண்மையாக அதை நிறைவேற்றுதல் என்பதை குறிப்பிடுகின்றார்கள். அவரது கல்ப் என்பது முழுமையாக அல்லாஹ்வுக்காக என்றே இருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக என்றே இருக்க வேண்டும். அவர் அதில் வேறு எதற்கும் என்ன செய்யக்கூடாது, இடமளிக்க கூடாது. அவரது உள்ளம் அதில் என்ன செய்ய வேண்டும், அப்படி முழுமையாக அதில் காணப்பட வேண்டும். எனவே இந்த தொழுகையுடைய எப்படி வெளிப்படையான செயல்கள் தொழுகைக்கு இருக்கின்றனவோ அதே போன்று அந்த உள்ளத்தோடு தொடர்புடைய விடயங்கள் இவைகளும் நிறைவடையும் போதுதான் தொழுகை பரிபூர்ணத்துவம் பெறும். எனவே அந்த அடிப்படையில் என் அருமையான சகோதரர்களே, எப்படி தொழுகையுடைய அந்த செயல்கள் இருக்கின்றனவோ அதே போன்று அவரது உள்ளத்தில் அந்த உள்ளச்சம், அல்லாஹ் அல்லாஹ் உடைய அந்த ரஹ்மத்தின் மீதுள்ள ஆதரவு, அவனது தண்டனையின் மீதுள்ள அந்த அச்சம், அதே போன்று அல்லாஹுவை முழுமையாக அவன் அவர் தொழுகையிலே முன்னோக்குதல், வேறு எதன் பக்கமும் திரும்பாமல் இருத்தல், தனது உள்ளத்தை வேறு எதன் பக்கமும் சிதற விடாமல் உள்ளத்தை பாதுகாத்துக் கொள்ளுதல். எனவே இவ்வாறாக நறுமையான சகோதரர்களே, அதாவது எப்படி உடலுக்கு அந்த ரூஹ் என்பது அவசியமோ அதே போன்றுதான் தொழுகையில் இந்த உள்ளச்சம் என்பது. எனவே அந்த அடிப்படையில் ஒரு அடியான் அந்த வணக்கத்தில் படைத்த ரப்போடு உண்மையாளனாக இருக்க வேண்டும், உண்மையாளனாக செயல்பட வேண்டும் என்ற விடயத்தை இதிலே அவர்கள் இரண்டாவதாக இங்கே குறிப்பிடுகின்றார்கள். நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுவை நீ பாதுகாத்துக்கொள், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். எனவே தொழுகை கூட ஒரு அடியான் தொழுகையை முறையாக பாதுகாக்கின்ற போது அந்த தொழுகை என்ன செய்யும், அவனை பாதுகாக்கக்கூடியதாக மாறும். அவனது கபரிலும் நாளை மறுமையிலும். நறுமையான சகோதரர்களே, தொழுகை என்பது பிரகாசமாக வரும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் தொழுகையை பேணி பாதுகாத்து தொழுவாரோ அது அவருக்கு வெற்றியாகவும் பிரகாசமாகவும் ஆதாரமாகவும் வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். மூன்றாவது என் அருமை சகோதரர்களே, அந்த தொழுகையில் கண்குளிர்ச்சியை நாம் ஏற்படுத்திக் கொள்வதற்காக இமாம் அவர்கள் குறிப்பிடுகின்ற மூன்றாவது விடயம் என்னவென்றால், நாம் நபி வழியை பின்பற்றி தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். நமது வாழ்வில் எல்லா விஷயங்களிலும் நாம் அல்லாஹ்வின் தூதரைத்தான் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வின் தூதரைத்தான் நாம் முன்மாதிரியாக கொண்டு செயல்பட வேண்டும். இப்ப தொழுகையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழக் கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள் என்று சொன்னார்கள். எனவே ஒருவர் இதில் பேர் ஆர்வம் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டியது முதல் சலாம் கொடுக்கும் வரை நபி அவர்களுடைய தொழுகை முறை எவ்வாறு இருந்தது என்பதை நாம் கற்று அவ்வாறு எமது தொழுகையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, சஹாபாக்கள் அதில் மிகவும் பேரார்வம் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தொழுகை அந்த முறையை நன்றாக அவர்கள் அவதானித்தார்கள். எந்த அளவுக்கென்றால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் தக்பீர் கட்டியவுடன் அமைதியாக இருக்கிறீர்கள், மௌனமாக இருக்கிறீர்கள், எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நீங்கள் எதை சொல்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அல்லாஹும்ம பாயித் பைனி வபைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப், அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹதாயா கமா யுனக்க ஸௌபுல் அப்யது மினத் தனஸ், அல்லாஹும்ம கஸில் ஹதாயாய பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பரத் என்ற துஆவை நபி அவர்கள் அதைத்தான் நான் ஓதுகிறேன் என்று சொல்கிறார்கள். எனவே அருமையான சகோதரர்களே, அந்த அடிப்படையில நாம் இதில் மூன்றா மூன்றாவது விடயம் என்னவென்றால், அதாவது தொழுகையில் நாம் அல்லாஹ்வுடைய தூதரைத்தான் பின்பற்றி தொழ வேண்டும். இப்ப தொழுகையின் ஷாஃபி, தொழுகையின் ஹனஃபி என்றெல்லாம் புக்குகளை பிரிண்ட் பண்ணி இருக்கிறான். ஆனால் ஒரு ஒரு உண்மையான மூமின் என்ன செய்ய வேண்டும்? நபி அவர்களுடைய அந்த தொழுகை முறை எப்படி இருந்தது, எப்படி அமைந்திருந்தது என்பதை கற்று அவ்வாறு தொழ வேண்டும். அவ்வாறு அவன் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவனாக. தொழுகையில நாங்கள் பார்க்கிறோம் நிறைய மக்களிடத்துல முரண்பாடுகள். ஆஹ் வந்து தொழுகையில வந்து நின்றவுடன் உசல்லி ஃபர்துன்னு ஆரம்பிக்கிறான். இப்படி நபி அவங்க வாயினால இதை மொழியவே கிடையாது. இது ஒரு பிதத்தான ஒரு நடைமுறை. இப்போ ஆரம்பிக்கும் போதே என்ன செய்யறாங்க, சுன்னாவுக்கு மாற்றமாகத்தான் ஆரம்பிக்கிறான். இப்போ நபி அவர்கள் தொழுகையில வந்து சஃப்ல நின்றாங்கன்னா அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தை தான் முதல்ல வந்துச்சு. அதுக்கு முன்னால உசல்லி ஃபர்துன்னு வந்துச்சு. ஏதாவது யாருக்கா ஆதாரம் காட்ட முடியுமாண்டா? நிச்சயமாக காட்ட முடியாது. உள்ளத்தால் தான் நியத்து வைக்க வேண்டும். நான் இந்த ஃபர்தான தொழுகை அல்லுஹ்ரா, அஸ்ரா, மக்ரிபா, இஷாவா, ஃபஜ்ரா நான் அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுகிறேன் என்பது மனதில் வர வேண்டிய ஒரு நியத். அது வாயால் மொழிதல் அல்ல. அப்படி ஒரு முறையை காட்டி தரல. அப்ப நீங்க எடுத்தீங்கன்னா ஆரம்பத்திலே என்ன தவறு விடப்படுவதை பார்க்கின்றோம். எனவே நபி வழியை பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தொழுதார்கள், இது வந்து தொழுகையில் கண்குளிர்ச்சி ஏற்படுத்துகின்ற மூன்றாவது விடயமாக இந்த விடயம் இதிலே இருக்கிறது. இதில் நாம் என்ன செய்யணும், அதிகம் அதிகம் நாம் கவனம் எடுக்க வேண்டும் இந்த விஷயத்துல. ஏன்னா நிறைய பேர் தொழு தொழுகின்றார்கள், ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தொழுத முறையிலா தொழுகிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. நீங்கள் மறுமையிலே விசாரிக்கப்படுவதும் கபரில் வைக்கப்பட்டவுடன் கேட்கப்படுகின்ற கேள்விகளிலும் அல்லாஹுடைய தூதரை நீ பின்பற்றினாயா என்பதுதான் கேள்வி. அதுதான் அங்கு கேள்வியாக இருக்கும். மாதா அஜப்துமுல் முர்சலீன், குர்ஆன் அல்லாஹு தஆலா சொல்றான், நீங்கள் தூதர்களுக்கு எவ்வாறு பதிலளித்தீர்கள் என்பதுதான் அங்கு கேள்வி. எனவே நறுமையான சகோதரர்களே, அதனாலதான் ஷேகுல் Islam இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்வார்கள், நீங்கள் உலகத்தில் உள்ள அனைவருக்கு மாறு செய்தாலும் அல்லாஹ் கேட்க மாட்டான், அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்தால் கேட்பான் என்று சொல்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அடுத்து தொழுகையுடைய கண்குளிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நான்காவது அம்சம் என்னவென்றால் அல் இஹ்சான். அல் இஹ்சான் என்றால் அதாவது அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் இல்லையா? அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். இஹ்சானுக்கு இஹ்சானுக்கு நபி அவங்க சொன்ன விளக்கம், அல்லாஹ்வை நீ பார்ப்பது போன்று அவனை நீ வணங்குவது, அவனை உன்னால் பார்க்க முடியாவிட்டாலும் அவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வு தான். எனவே அந்த ஈமானிய உணர்வு அதுதான் இஹ்சானாக இருக்கிறது. அந்த இஹ்சானோடு ஒருவர் என்ன செய்ய வேண்டும்? தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் எனது தொழுகையை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் தொழுகையில் அடியானோடு என்ன செய்கிறான்? உரையாடுகிறான். சுப்ஹானல்லாஹ். நபி அவங்க சொல்றாங்க, தொழுகையில் இருக்கும் போது நீங்க என்ன செய்யாதீங்க, அந்த கிப்லா திசையை நோக்கி துப்பாதீர்கள் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் உங்களுக்கு முன்னால் இருக்கிறான். அவ்வளவு உயர்ந்த ஒரு வணக்கமாக தொழுகை இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தொழுகையில் அல்லாஹ் என்னை கண்காணிக்கிறான் என்ற அந்த உணர்வு, அந்த உணர்வு என்ன செய்யாது, அவரது சிந்தனை எங்கும் திருப்பாது. என்ன, படைத்த ரப்பை விட உயர்ந்த வேற ஏதாவது இருக்குதா? படைத்த ரப்பை விட உயர்ந்த எதுவுமே கிடையாது. இப்ப ரப்பின் முன்னால் நான் நின்று தொழுகிறேன், ரப்புல் ஆலமீன் என்னோடு தொழுகையிலே உரையாடுகிறான். அந்த தொழுகையில நான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஓதும் போது அல்லாஹ் அதற்கு உடனே பதிலளிக்கிறான். ஹமதனி அப்தி, எனது அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். இப்படி ஒவ்வொரு ஆயத்தை ஓதும் போது சூரத்துல் ஃபாத்திஹால பதில் உடனே வருகிறது. அப்ப நமது உள்ளம் தொழுகையில் இருக்கணும். நமது உள்ளம் எங்கெங்கேயோ திரிந்து கொண்டிருந்தால் அவனுக்கு நாங்கள் என்ன செய்யல, அவனுக்குரிய கண்ணியத்தை அங்கு கொடுக்கவில்லை. எனவே நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தரோட பேசி கொண்டிருக்கிறோம், அவர் அவருடைய பேச்சை நாங்கள் கணக்கெடுக்காம அங்கும் இங்கும் இருந்து அவர் எவ்வளவு கவலைப்படுவார். சாதாரண ஒரு மனிதனுக்கு முன்னால, படைத்த ரப்புக்கு முன்னால் இருக்கிறோம். நமது உள்ளம் தொழுகையில் இருக்க வேண்டும். உள்ளம் தொழுகையில் அங்கும் இங்கும் அந்த உள்ளத்தை ஓடவிடக் கூடாது. எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், என்னோடு உரையாடுகிறான், நான் ஓதக்கூடியவற்றை செவியேற்கிறான். சொல்கிறோமா இல்லையா? சமி அல்லாஹு லிமன் ஹமித.
சமி அல்லாஹு லிமன் ஹமிதா. எனவே அந்த புகழுக்குரியவன் அல்லாஹ் என்ன செய்து விட்டான்? கேட்டு விட்டான். அதை இமாம் சொன்னவுடன் பின்னால் உள்ள மாமூங்கள் என்ன செய்யக்கூடாது? இடைவெளி கூட கொடுக்காம அதை இமாம் சொல்வதை கேட்டுவிட்டால் உடனே ரப்பனா வலக்கல் ஹம்துன்னு சொல்ல வேண்டும். இறைவா உமக்கே எல்லா புகழும், உடனே பதில் சொல்லக்கூடிய அமைப்பில் நபி அவங்க சொல்றாங்க. எனவே நறுமையான சகோதரர்களே, அந்த தொழுகையில அதாவது இந்த இஹ்சான் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. இது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, வந்து மிக அடிப்படையான ஒரு விஷயம். எனவே ஒருவர் என்ன செய்து படைத்த ரப்புக்கு முன்னால் அந்த தொழுகையில் இருக்கும்போது அவரது உள்ளத்தை அங்கமிங்கும் அலைய விடுவது அவர் வெட்கப்பட வேண்டும். அவர் வெட்கப்பட, நான் அல்லாஹ்வுக்கு முன்னால் இருக்கிறேன், இந்த தொழுகை நான் அந்த ரப்புல் ஆலமீன் என்னை முன்னோக்கியவனாக இருக்கின்ற போது நான் எவ்வளவு கவனத்தோடு இதை நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த நிலை அதை உருவாக்கி கொள்ள வேண்டும். அவ்வளவு ஒரு முக்கியமான இடமாக அந்த தொழுகை என்பது இருக்கிற சாதாரண ஒன்று அல்ல நறுமையான சகோதரர்களே. எனவே அந்த அடிப்படையில இந்த விஷயத்துல நாங்க கவனம் எடுக்க வேண்டும். எனவே இது தொழுகையில கண்குளிர்ச்சி ஏற்படுத்துகின்ற விடயங்கள்ல நான்காவது விடயமாக இருக்கிறது இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் குறிப்பிடுகின்றார்கள். ஐந்தாவது விடயம் என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் எனக்கு அருள் பாலித்திருக்கிறான். இது மிக முக்கியமான விஷயம். அதாவது அவனுக்கு முன்னால் நின்று அந்த தொழுகையை எனக்கு நிறைவேற்றுவதற்கு அவன் எனக்கு அருள் பாலித்திருக்கிறான். அவனுடைய அருள் இல்லாமல் நிச்சயமாக எனக்கு தொழ முடியாது. அவனது அருள் இல்லாமல் நிச்சயமாக எனக்கு தொழ முடியாது. சிலரை பார்க்கிறோம், வீடு பள்ளிக்கு பக்கத்திலே இருக்கும், ஆனால் அவருக்கு தொழுவதற்கு பாக்கியம் இல்லை. இன்னும் சிலர் எவ்வளவு தொலைவிலிருந்து வருவாங்க, எவ்வளவு தொலைவிலிருந்து நடந்து பள்ளிக்கு வருவாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு அருள் பாலித்திருக்கிறான். பள்ளிக்கு பக்கத்திலிருந்தும் அவர்களுக்கு எதற்கு பாக்கியம் இல்லை? தொழுவதற்கு பாக்கியம் இல்லை என்ற நிலைகளை பார்க்கிறோமா இல்லையா? எனவே சுபஹான் அல்லாஹ், இது அல்லாஹுடைய மிகப்பெரிய அருளாக இருக்கிறது. அல்லாஹுடைய அருளின் காரணத்தால் தான் நாம் என்ன செய்கிறோம், நாம் இந்த வணக்கத்தை நிறைவேற்றுகிறோம் என்ற அந்த உணர்வு இருக்க வேண்டும். அது என்ன செய்யும், நாம் அல்லாஹ்வுக்கு இன்னும் இன்னும் நம்மை நன்றி செலுத்துவதற்கு தூண்டக்கூடிய உணர்வு, அல்லாஹ்வுக்கு இன்னும் இன்னும் நன்றி செலுத்துவதற்கு தூண்டக்கூடிய உணர்வு. நாம் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அஹ்ஸாபுடைய அந்த போர், அந்த போருக்காக அகழி தோண்டப்படுகின்ற நேரத்தில் நபி அவர்கள் சில வரிகளை எப்படி பாடுறாங்கன்னு சொன்னா, அதாவது அல்லாஹ் இல்லை என்று சொன்னால், அல்லாஹ் மீ சத்தியமா சொல்லலாம், அல்லாஹ் இல்லை உலல்லா, அல்லாஹ் இல்லை என்றால் மஹ்ததைனா, நாம் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம். வலா தசத்தக்னா, நாம் சதக்கா செய்திருக்க மாட்டோம். வலா சல்லைனா, நாம் தொழுதிருக்க மாட்டோம்னு சொல்றான். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருள், அல்லாஹ்வுடைய அந்த அருள், அந்த அல்லாஹுடைய பேரருளின் காரணத்தால் தான் நமக்கு இவைகள் எல்லாம் கிடைத்தன. எனவே அந்த உணர்வு என்ன, அதாவது அல்லாஹுடைய பேரருளின் காரணத்தால் நான் அவனுக்கு முன்னால் நின்று தொழுது கொண்டிருக்கிறேன். நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல கூட எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், நீங்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்டது, அவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொண்டது, நபியே நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க, அதாவது உங்களுடைய Islam த்தின் மூலம் நீங்க எனக்கு எந்த அருளையும் செய்யவில்லை. பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் அன் ஹதாக்கும் லில் ஈமானி இன் குன்தும் சாதிகீன். அல்லாஹ் உங்களுக்கு ஈமானின் பக்கம் நேர்வழி காட்டி அருள் புரிந்திருக்கிறான் என்று அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுமாறு சொல்றான். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிந்தான், உங்களுக்கு நீ ஈமானின் பக்கம் நேர் வழி காட்டி. எனவே இது படைத்த ரப்புடைய அருளாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பார்க்கிறோம், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரிய்யத்தி என்று துஆ செய்தார்கள். என்னையும் எனது சந்ததியில் இருந்து உள்ளவர்களையும் தொழுகையாளிகளாக ஆக்குவாயாக, தொழுகை நிலைநாட்டக்கூடிய ஒரு ஆக்குவாயாக என்று துஆ செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய தௌஃபீக், அல்லாஹ்வுடைய அருள் தேவை. அல்லாஹ்வுடைய அருளின்றி நாம் தொழ முடியாது, ஒரு ருக்குவையோ ஒரு சுஜூதையோ செய்ய முடியாது. எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ் செய்த இந்த அருளை எண்ணி பார்க்க வேண்டும். மாறாக நாம் நமக்குள்ள கர்வம் வந்து, நமக்குள்ள ஒரு ஆணவம் பெருமை வந்து, நான் இவ்வளவு தொழுகையாளியாக இருக்கிறேன், நான் முதல் முதல் சஃபிலே இருக்கிறேன், பாருங்கள் இவ்வளவு பேர் தொழாமல் இருக்கிறார்கள், அவர் தொழுவதில்லை இவர் தொழுவதில்லை என்று ஒரு வகையான ஒரு ஆணவம் கர்வம் வந்து விடக்கூடாது. அது என்ன செய்துவிடும்? நம்மை அழித்து விடக்கூடிய ஆபத்தான ஒரு நோய். எனவே நாம் எப்போதும் நமக்கு இது அல்லாஹ் செய்த அருள், அல்லாஹ் நமக்கு அருள் பாலித்திருக்கிறான் என்ற அந்த உணர்வோடு நாம் அந்த தொழுகையில இஸ்திகாமத்தாக நாம் இருக்க வேண்டும், உறுதியாக நாம் செயல்பட வேண்டும். அது நமக்கு நிச்சயமாக தொழுகையில கண் குளிர்ச்சியை ஏற்படுத்தும், தொழுகையில் கண் குளிர்ச்சியை ஏற்படுத்தும். எனவே நர்மையான சகோதரர்களே, இதுல இறுதியாக ஆறாவதாக, அதாவது நாம் என்ன தக்சீர், நம்மிடம் இந்த தொழுகையில குறை இருக்கிறது, குறை ஏற்பட்டிருக்கிறது. எவ்வளவுதான் ஒரு அடியான் முயற்சித்தாலும் அவனிடத்தில் இந்த சிந்தனை இருக்க வேண்டும். இந்த சிந்தனை நல்ல முறையில் அழகான முறையில் நிறைவேற்ற வேண்டும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் என்ன, இந்த தொழுகையில் நான் இன்னும் என்ன செய்யணும், இதை அழகாக நிறைவேற்ற வேண்டும், முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த உணர்வு. நாங்கள் பார்க்கிறோம், தொழுகையில சலாம் கொடுத்தவுடன் மூன்று முறை என்ன செய்கிறோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்ன்னு தான் சொல்றோம். எனவே அல்லாஹ்விடத்துல மன்னிப்பைத்தான் தேடுகிறோம். எனவே நமது தொழுகையில் ஏற்பட்ட அந்த குறைகளை மன்னிப்பாயாக என்ற அந்த உணர்வோடு நாம் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளாக அந்த வார்த்தைகள் இருக்கின்றன அருமையான சகோதரர்களே. எனவே நம்மிடம் இந்த தன்மை இருக்க வேண்டும். என்ன, எப்போதும் நமது நிலையை நாம் அதாவது குறைவாக பார்த்து நம்மை உயர்த்துகின்ற அந்த முயற்சி, நம்மை உயர்த்தி கொள்கின்ற அந்த பயிற்சி என்பது இருக்கு. நான் வந்து முழுமை அடைந்து விட்டேன் என்ற ஒரு மனிதன் நினைத்தால் அவன் அழிந்து விடுவான். நான் என்ன எல்லாம் நான் பெர்ஃபெக்ட் தான் என்று மாதிரி அவன் நினைக்க ஆரம்பிச்சிட்டான்டா அது என்ன செய்யும், அது வந்து அழிவுக்கு கொண்டு செல்லும். அப்ப அதனால என்னிடம் இதுல இந்த அமல்ல இபாதத்துல குறைபாடுகள் இருக்கின்றன யா அல்லாஹ், இவை இந்த குறைகளை எல்லாம் மன்னித்து எனது எனது இந்த தொழுகையை நீ அங்கீகரித்துக் கொள்வாயாக என்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஹதீஸ்ல எப்படி வருது, தொழுகையை நிறைவேற்றி விட்டு செல்லக்கூடியவர்கள் எல்லோரும் ஒரே நன்மையோடா திரும்பி செல்கிறார்கள். ஒருவர் சிலர்கள் பத்தில் ஒன்று, ஒன்பதில் ஒன்று, எட்டில் ஒன்று, ஏழில் ஒன்று, ஆறில் ஒன்று, ஐந்தில் ஒன்று, நான்கில் ஒன்று, மூன்றில் ஒன்று, இரண்டில் ஒன்று, பாதி, இப்படித்தான் நன்மைகளோடு செல்றாங்க. எனவே நாங்கள் எவ்வளவு அழகா செய்ய முடியுமோ அவ்வளவு அழகா நாம் செய்ய வேண்டும். அவ்வளவு அழகா அந்த வணக்கத்தை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஆனாலும் நம்மிடத்தில் என்ன அதாவது தக்சீர் என்பது இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்யணும், அதை அந்த அதை நாங்கள் உணர்ந்து அதை நம்மை சீராக்கி கொள்ளக்கூடிய அந்த உணர்வு நம்மிடம் இருக்க வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த ஆறு விஷயங்களை இமாம் அவங்க என்ன செய்றாங்க, அடையாளப்படுத்துகிறார்கள். இந்த ஆறு விஷயங்களும் என்ன சொல்கின்றன என்றால், இதை ஏன் அவங்க அடையாளப்படுத்துறாங்கன்னா, தொழுகையில் நாம் கண் குளிர்ச்சியை ஏற்படுத்திக் கொள்வதற்காக, தொழுகையில கண் குளிர்ச்சியை நாம் ஏற்படுத்திக் கொள்வதற்காக. எனவே நறுமையான சகோதரர்களே, தொழுகையில கூட பாருங்க, கடைசியில சலாம் கொடுப்பதற்கு முன்னால நபி அவர்கள் ஓதுவதற்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுத்தாங்க. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொல்றாங்க, யா முஆத் என்று அவரது கையை பிடித்து சொல்கிறார்கள், அல்லாஹ்வே சத்தியமாக நான் உம்மை உன்னை நேசிக்கிறேன் முஆத்ன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அல்லாஹ் இன்னி ல உஹிப்புக்குன்னு சொல்றாங்க. ரெண்டு தடவை சொல்றாங்க, ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்றாங்க. சொல்லிவிட்டு சொல்றாங்க, இதை தொழுகையுடைய இறுதியில் நீங்கள் ஓதுவர் ஓதி வருவதை விட்டு விடாதீர்கள் என்று சொல்றாங்க. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி. யா அல்லாஹ், உன்னை நினைவு கூர்வதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறையில் உன்னை வணங்குவதற்கும். பாருங்க, இபாதத்தை அழகா எவ்வளவு அழகா செய்ய முடியும், ஆஹ் உன்னை அழகிய முறையில் வணங்குவதற்கும் இபாதத்தை அழகாக செய்வதற்கும் நீ எனக்கு அருள் புரிவாயா. எவ்வளவு முக்கியமான ஒரு பிரார்த்தனை. தொழுகையுடைய இறுதியில ஓதுமாறு சொல்லி கொடுக்குறாங்க. எனவே அன்பிற்குரியவர்களே, இபாதத்தை நாங்கள் அழகாக செய்கிறது என்றால் மிக பிரதானமான இரண்டு விஷயங்கள், இஹ்லாஸும் நபி வழியும். இஹ்லாஸ், நபி வழி, இந்த இரண்டும் அதில் என்ன செய்யப்பட வேண்டும், பேணப்பட வேண்டும். இவைகள் மிக பிரதானமானவைகள். இதில் இதில் ஒன்று இல்லைன்றாலும் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடும். அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டார். எனவே ஒருவர் எவ்வளவு நல்ல இஹ்லாஸாக செய்கிறாரு, தொழுகிறாரு, ஆனால் நபி வழியை பேணார் பேன்றார் இல்லை, நபி வழியை பின்பற்றுகிறார் இல்லை என்றால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். நபி வழியை பின்பற்றுகிறார், அதில் இஹ்லாஸ் இல்லை, அதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். இரண்டும் சேர்ந்து அந்த இபாதத்திலே இருக்க வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக நம்ம தொழுகைகளை ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.